உரிய விலை கிடைக்காததால் மாம்பழம் சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு தமிழக அரசு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் நஷ்டீடு வழங்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழகத்தில் இந்த ஆண்டு மாம்பழம் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கான விலை மிக மிக குறைவாக இருப்பதால் விவசாயிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளார். மேலும் தர்பூசணி சீசன் பொழுதும் தர்பூசணியில் மருந்து கலந்துள்ளதாக வதந்திகள் பரப்பியதால் மிக குறைந்த விலைக்கே விற்பனையானதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதுபோன்று தொடர்ந்து விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காமல் மிகவும் சிரமத்திற்கு ஆளாவதாகவும் வேதனை தெரிவித்துள்ள அவர், தமிழக அரசு உடனடியாக விவசாயிகள் பிரச்சினையில் கவனம் செலுத்தி அவர்கள் விளைவித்த பொருட்களுக்கான உரிய விலை கிடைக்க செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் மாம்பழம் சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு தமிழக அரசு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் நஷ்டீடு வழங்கி விவசாயிகளை காக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.